சூரிய குடும்பத்தில் சனி சூரியனிலிருந்து ஆறாவது கிரகமாகவும் இரண்டாவது பெரிய கிரகமாகவும் உள்ளார். அவருக்கு அறுபத்தி இரண்டு உபகோள்கள் உள்ளன. சூரிய குடும்பத்தில் சூரியனை சுற்றி வரும் கிரகங்களில் மிகவும் மெதுவாக சுற்றி வரும் கிரகம் சனியே ஆகும். சனி சூரியனை ஒரு முறை சுற்றி வலம் வர முப்பது வருடங்கள் ஆகும். ஒவ்வொரு ராசியும் இரண்டரை வருடங்கள் தங்கி பன்னிரண்டு ராசிகளை முப்பது வருடங்களில் கடக்கிறார். வடமொழியில் சனி என்றால் மெதுவாக செல்பவன் என்று பொருள். சனியின் நட்பு கிரகம் சுக்கிரன் ஆகும். சனி பகவானின் மற்ற பெயர்கள் சௌரா சூரியபுத்திரன், குரூரலோக்ஷனா குரூர கண்களை உடையவன், பான்கு அங்கஹீனமானவன், அசிட்டா கருத்தவன், சப்தராட்சி ஏழு கண்களை உடையவன், காகவாகன் காகத்தை வாகனமாக கொண்டவன், மண்டு மந்தமாக இருப்பவன். மார்க்கண்டேய புராணத்தில் உள்ளபடி சனி பகவான் சூரியனுக்கும் அவரது மனைவி சாயாவுக்கும் பிறந்தவர். அவருடன் உடன் பிறந்த சகோதரி தபதி. சூரியனின் முதல் மனைவி சம்ஜனானிவுக்கும் சூரியனுக்கும் பிறந்த குழந்தைகள் மூவர். அவர்கள் மனு, யமன் மற்றும் யமுனை ஆவார்கள். சனியின் மனைவி பரம்தேச்வி. சூரிய புத்திரர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் சனியும் யமனும் ஆவார்கள். அவர்கள் இருவரும் நீதிமான்களாக கருதப்படுகிறார்கள். முன்வினையில் அவரவர் செய்த கரும காரியங்களுக்கேற்ப சனி பகவான் அவரவர் வாழும் காலத்தில் இப்பூ உலகில் பலாபலன்களை அளிக்கின்றார். இப்பூ உலகில் அவரவர் வாழும் காலத்தில் செய்யும் கரும காரியங்களுக்கு ஏற்ப யமன் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு உண்டான பலாபலன்களை அளிக்கின்றார். இருவருமே நீதி நேர்மை தவறாமல் தீர்ப்பு எழுதும் சிறந்த நீதிமான்கள். அதாவது சனி பகவான் ஒரு சிறந்த சிவபக்தன். அவன் நிறம் கருப்பு. அவன் அணியும் ஆடை கருப்பு. அவருக்குண்டான ரத்தினம் நீலக்கல் மற்றும் கருப்புக்கல். மலர்களில் நீல நிற மலர்கள். எண்களில் எட்டு. திசை மேற்கு. சனி மிகவும் கடுமையானவர், நேர்மையானவர். அவருக்கு பொய், பித்தலாட்டம், மது, சூது, அசுத்தம், மிருகவதை, நம்பிக்கை துரோகம் மற்றும் பெற்றவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அவமரியாதை செய்வது பிடிக்காது. அவரை போல அவரது பார்வையும் மிகவும் கடுமையானது. சனி பிறந்தவுடன் கண் விழித்து சூரியனை பார்த்தவுடன் சூரியனுக்கு கிரகணம் பிடித்தது. அவர் விலங்குகளையும் மனிதர்களையும் தேவர்களையும் கடவுளர்களையும் சரிசமமாக பாவித்து அவரவர் ஊழ்வினைப்படி பலாபலன்களை அளிக்கிறார். இதில் சிவனும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அனைவரும் உள்ளில் அடக்கம். பிரம்மா வைவர்த்த புராணத்தின்படி ஒரு முறை சனி பகவான் பகவான் கிருஷ்ணரை நோக்கி தியானம் செய்து கொண்டிருந்தார். நீண்ட நாட்களாக சனி பகவானின் மனைவிக்கு குழந்தை இல்லாததால் அன்று அங்கு வந்த தனக்கு குழந்தை பாக்கியம் அருளிக்குமாறு கேட்டுக்கொண்டான். நீண்ட நேரம் காத்திருந்தும் சனி பகவான் தியானத்திலிருந்து கண் விழிக்கவில்லை.
பொறுமையாக இருந்த தேஜஸ்வி மிக கோபம் கொண்டு சனி பகவானை பார்த்து, எங்கேயும் எப்போதும் உன் நேர்பார்வையில் யாரை பார்க்கிறாயோ அவர்கள் அவர்கள் அழியக்கூடியவர்கள் என்று கடுமையாக சாபமிட்டு சென்று விட்டாள். இந்த சாபத்தின் விளைவாக சனி பகவான் யாரையும் நேரடியாக பார்க்காமல் பூமியை பார்த்து கீழ்ப்பார்வையுடன் தலைகுனிந்த வண்ணம் இருப்பார். சிவனின் மனைவி பார்வதி புண்ணியக விரதம் காத்து பகவான் கிருஷ்ணரையே குழந்தையாக பெற்றாள். குழந்தை கணேசன் கிருஷ்ணனின் அம்சம். இந்த நிகழ்ச்சியை மிகவும் கோலாகலமாக விழா எடுத்து கொண்டாடினார்கள். கைலாயமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்திருந்தது. விழாவிற்கு எல்லோரும் வந்திருந்து குழந்தை கணேசனை வாழ்த்தினார்கள். பகவான் சனியும் விழாவிற்கு வந்திருந்தார். ஆனால் குழந்தை கணேசனை பார்க்கவில்லை. இதனை கண்ணுற்ற பார்வதி இது குறித்து சனியிடம் வினவினாள். சனியும் தனக்கு தன் மனைவியிட்ட சாபத்தை கூறி அதனால் தான் குழந்தை கணேசனை பார்க்கவில்லை என்று கூறினார். இதை கேட்டு பார்வதியும் அவளது தோழிமார்களும் சிரித்து சனியை பார்த்து எள்ளி நகையாடினர். பார்வதி சனி கூறியதை விளையாட்டாக எண்ணி சனியை பார்த்து, அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீ தாராளமாக குழந்தை கணேசனை பார்த்து அவனை ஆசீர்வாதம் செய்யலாம் என்று கூறினாள். இவ்வாறு பார்வதி கூறியதை கேட்டு சனியும் வேறு வழியின்றி குழந்தை கணேசன் மீது தன் பார்வையை நேரடியாக செலுத்தாமல் ஓரக்கண்ணால் மட்டுமே கணேசனை பார்த்தார். சனி பகவான் பார்வை குழந்தை கணேசன் மீது பட்ட அடுத்த கணம் பார்வதியின் கைகளில் இருந்த குழந்தை கணேசனின் தலை காணாமல் போய்விட்டது. அது நேரடியாக போய் கோலோகத்தில், அதாவது சிவனுக்கு கைலாயத்தில், விஷ்ணுவுக்கு வைகுந்தம், கிருஷ்ணனுக்கு கோலோகம், கிருஷ்ணனின் தலையுடன் சேர்த்து விட்டது. இதை கண்டு அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றனர். தன் ஆசை மகன் தலையில்லாமல் முண்டமாக தன் கைகளில் இருப்பதை பார்த்த பார்வதி அதிர்ச்சி அடைச்சு மூர்ச்சரைத்தாள். விரதம் அனுஷ்டித்து பெற்ற குழந்தை கணேசன் ஒரு நொடியில் தலையில்லாமல் முண்டமாக போனதை பார்த்து இதற்கெல்லாம் காரணம் சனிதான் என்று நினைத்து அவன் மீது மிகுந்த கோபம் கொண்டாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பகவான் கிருஷ்ணர் உடனே கருடன் மீதேறி போகையில் இந்திரனின் ஐராவதம் யானை ஒரு ஆற்றங்கரையில் படுத்து நித்திரையில் இருந்ததைக் கண்டு தன் சுதர்சன சக்கரத்தால் அதன் தலையை வெட்டி கைலாயம் அடைத்து தலையின்றி கிடந்த கணேசனின் முண்டத்தில் பொருத்தினார். குழந்தை கணேசன் யானை தலையுடன் உயிர் பெற்று எழுந்தார். எல்லோர் முகத்திலும் மகிழ்ச்சி. மீண்டும் விழா களை கட்டியது. நிறைய தான தர்மம் செய்யப்பட்டது. கைலாயமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதூகுலித்தது. குழந்தை கணேசனுக்கு பிரம்மா கமண்டலத்தை பரிசாக அளித்தார். பிருத்திவி எலி வாகனத்தை கொடுத்தாள். எல்லோரும் நிம்மதி அடைந்தனர். ஆனாலும் சனியின் மீதான பார்வதியின் கோபம் குறையவில்லை. எனவே பார்வதி சனியை முடமாக்கும்படி சபித்தாள். ஆனால் வந்திருந்த தேவர்களும் முனிவர்களும் மற்ற விருந்தாளிகளும் நடந்த சம்பவங்களுக்கு சனி காரணமில்லை என்றும் பார்வதி தேவி கேட்டுக்கொண்டதின் பேரிலேயே சனி குழந்தை கணேசனை பார்த்தாள் என்றும் பார்வதியை சமாதானப்படுத்தினார்கள். பார்வதிக்கு சனியின் மீதான கோபம் சற்று குறைந்தது. ஆனாலும் பார்வதி இட்ட சாபத்தினால் சனி முழுவதும் முடமாகாமல் சிறிது ஊனம் ஏற்பட்டு அதுவே நிரந்தரமாக நிலைத்து விட்டது. இப்படியாக சனி நிரந்தர ஊனமானார். பொதுவாக மக்கள் எண்ணுவது போல் சனி பகவான் கொடூரமானவரோ மோசமானவரோ அல்லர். அவரவர் செய்த கர்மங்களுக்கு ஏற்ப இந்த பிறவியில் பலன்களையும் தண்டனைகளையும் அவர் அளிக்கிறார். சனியை போல் கொடுப்பவர் யாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் யாரும் இல்லை என்பார். குற்றங்களும் நற்காரியங்களுக்கும் ஏற்ப தரும நியாயத்தின்படி அவர் நீதி வழங்குகிறார். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பதற்கிணங்க அவரவர்களே அவர்களுடைய வாழ்க்கையை நிர்மாணித்துக் கொள்கிறார்கள். சனி பகவானை அச்சத்தினாலும் பீதியினாலும் வணங்குவதை விட பக்தியுடனும் சிரத்தையுடனும் வணங்குவதே நல்லது. தவறு ஒன்றும் செய்யாத நீங்கள் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுகிறீர்கள்? அனைவருக்கும் நன்மையை செய்யுங்கள், தான தர்மங்கள் பல செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு பல ஆசிகளை வழங்கி உங்களை வாழ வைப்பார். நல்லதே நடக்கும்.